பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
வட மாநிலத்தவங்க தொடர்ந்து இழிவா பேசுறது திமுகவோட வாடிக்கையாவே இருக்கு. அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறது ஒரு பிரிவினை பேசிதான் கட்சி ஆரம்பிச்சாலும் இன்னும் தொடர்ந்து அது சர்ச்சைக்குள்ளாகி பேசுறது சர்ச்சைக்குள்ளாகி அவங்க கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டாலுமே அவங்க பேச்சை எதுவுமே குறைக்கவே இல்லை. அண்மையில பார்த்திருப்போம், மீண்டும் ஒரு மூத்த அமைச்சர் திமுகவை சேர்ந்த திரு துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த சாரை பத்தி, இந்த தேர்தல் விஷயங்கள், எலெக்ஷன் கமிஷனை பத்தி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறத அதுக்கு வந்து பீகார்லாம் பீகார் கிடையாது, பீகார் மக்கள் மாதிரி நீங்க ஏமாளிலாம் கிடையாது, இங்க தமிழக மக்கள்லாம் வந்து மூளை உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. இதனால அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன்னா இதே பீகாருக்கு இதே தேர்தல் கமிஷன் இந்த ஓட் சோரி அப்படிங்கிற கேம்பெயினுக்கு இங்கேருந்து முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ராகுல் காந்தியோட யாத்ராக்கு பீகாருக்கு தான் போனாரு. இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல ஓட்சோர் விஷயம்ங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் ஒழுங்காக திரு ராகுல் காந்தி கொடுக்கல. அவர் பெங்களூர்ல, அதாவது ஒரு ஆட்டம் பாம் போடுறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கொடுத்த பேட்டி மிக தெளிவாக பீகாரில் நடக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், மீன் நம்ம முக்கிய அவசியமான வாக்காளர் பட்டியல் மறுசீர்திருத்தம் தேவை என்பதை வலியுறுத்துகிறது. அது அப்புறம் வருவோம். இப்ப திமுக இவர் என்ன சொல்லிட்டாரு, பீகார் மக்கள் ஏமாளிகள், தமிழர்கள் அப்படி இல்லைன்னு இருக்காருன்னு சொல்றீங்க. ஐயா, தமிழர்களை போல ஏமாளிகள் யாரும் கிடையாது. இல்லைன்னா திமுக போன்ற கட்சி கண்டிப்பாக இப்படி 60 வருஷமாக இருந்திருக்க முடியாது. திமுக என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்க, என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 512 பக்க வாக்குறுதியில எத்தனையை நிறைவேற்றி இருக்காங்க. ஆனால் தமிழனும் சரி பீகார்காரனும் சரி, இந்தியாவில இருக்கிற எல்லா மாநில மக்களுமே அவ்வளவு அரசியல் தெளிவு உள்ளவர்கள். எப்ப யார தோக்கடிக்கணும்னு தெளிவா தோக்கடிப்பாங்க. திமுக இன்று வரை ஒரு முறை கூட மீண்டும் ஜெயிச்சதில்லை. திரு துரைமுருகன் எப்பேற்பட்ட ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொன்னால் 96 2001 அவர் மேலுள்ள சொத்து குவிப்பு வழக்கு நடக்குது. 2006 2011 அவர் மேல் உள்ள சொத்து குவிப்பு வழக்கு தொடர்கிறது. இப்படிப்பட்ட ஆள் இதை பேசுறாருன்னா இவரை வச்சுக்கிட்டு இருக்கிற கட்சியை சொல்றதா, இவர் 86 வயதுல, அதாவது 68 கிட்ட அந்த ரேஞ்சில் திமுகவும் திகாவும் ஒன்று சேர்ந்த பிறகு ஒரு கூட்டத்துல ஈவேரா வந்திருக்கிறப்ப அவரை பாத்துக்கிறதுக்கு இவரை போட்டாங்களாம். இவர்கிட்ட ஈவேரா கேட்டுட்டு உன் ஜாதி என்னன்னு கேட்டாராம். இவர் உடனே தன்னுடைய ஜாதியை சொல்ல, உன் தமிழர் ஜாதி பெருசு இல்லை, அது எஸ்சி ஜாதி மாதிரிதான் சொன்னார்னு இவர் சொன்ன பேட்டி உள்ளது. சோ திமுக என்றாலே உயர் ஜாதி பண்ணையாரியம், தெலுங்கர்களின் சாம்ராஜ்யம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்ப பீகார் மக்களை இழிவு செய்கிற இதே திமுக இன்னைக்கு ஆட்சியை 2021 தேர்தலில் பிடிச்சாங்கன்னு சொன்னால் அதற்கு காரணம் தமிழர் பணம் 400 கோடியை கொண்டு போய் பீகாரை சேர்ந்த பிரசாந்த் குமார் பாண்டே என்பவருக்கு கொடுத்து அவருடைய ஐபேக் நிறுவனம் செய்த சில எலெக்ஷன் தந்திரங்கள் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த ஐபேக் இன்றும் அவர்களுக்கு தொடர்கிறது. ஆனால் பிரசாந்த் குமார் அவர் அங்கிருந்து வெளியே போய்விட்டார். அதை தவிர 3 வெவ்வேறு வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு திமுக விளையாடுகிறது. ஒரு பக்கம் மாப்பிள்ளை சாருக்கு சொந்தமான பெண் நிறுவனம், இரண்டாவது இது அதற்கு பேர் என்ன, சுனில் கொனோலு. இவர் சென்ற முறை 21 தேர்தலில் அதிமுகவிற்காக வியூக வகுப்பாளராக இருந்தவர், இப்பொழுது திரு உதயநிதிக்காக. அது இல்லாம இன்னொரு நிறுவனம். இப்படி வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு இவங்க பேசினதெல்லாம் தமிழ்நாடு மீடியால பேச மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு மீடியாங்கிறது எட்டப்பன் மீடியாக்கள் அல்லது திரு அதிமுகவின் RS Bharathi கூறியபடி ரெட் லைட் RSP media. இப்ப நீங்க அடுத்த கேள்விக்கு வரணும். காங்கிரஸ் கட்சி என்பது ஃபுட் ஆன் மவுத் அப்படிம்பாங்க. அதாவது வியாதிக்கு பேரு ஒண்ணு சொல்லுவாங்க. தன்னுடைய வாயிலேயே தனக்கு எதிரியை உருவாக்குவதில் சிறந்தவர்கள். இந்த GST மறுசீரமைப்பு என்பது இந்திய அரசியலிலேயே ஒரு புரட்டி போடும் ஒரு முக்கியமான திருத்தம். அதாவது GST அப்படிங்கிறது முதலில் கொண்டு வந்ததே மாபெரும் சிறப்பு. அதை போன எலெக்ஷன் வரைக்கும் திரு ராகுல் காந்தி எதிர்த்திருந்திருப்பார். அதற்கு அவர் கபர் சிங் டாக்ஸ் என்று பெயர் வைத்தார். கபர் சிங் என்பது ஷோலேயில் வில்லனுடைய பெயர். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க ஏன் இன்னும் பெட்ரோலை ஜிஎஸ்டியில சேர்க்கலன்னு கேட்பாங்க. ஆனால் ஜிஎஸ்டில பெட்ரோலை சேர்க்கணும்னோ மற்ற விஷயங்களை சேர்க்கணும்னோ இது வரைக்கும் எந்த ஒரு இந்திய எதிர்கட்சி மாநில நிதியமைச்சரோ ஜிஎஸ்டி கவுன்சில்ல சொன்னதில்லை. இப்ப ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமெரிக்காவின் ட்ரம்ப் ஆட்சி போட்டிருக்கிற டாக்ஸ் ஒரு பக்கம். அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையான்னு சொன்னா ரெண்டுமே ஆமாம்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஜிஎஸ்டி என்பது 17 வெவ்வேறு டாக்ஸை ஒன்று சேர்த்து ஒரே டாக்ஸாக மாற்றியது. அப்படி செய்ததில் 100க்கு 99 பொருட்களுக்கு முன்னால இருந்த டாக்ஸை விட குறைவத்தான் செஞ்சுது. ஆனா உங்க கையில வர்ற பில்லுல நீங்க சேல்ஸ் டாக்ஸ் மாத்திரம்தான் கண்ணில் படும், எக்ஸைஸ் டியூட்டி உங்க கண்ணில் படாது. கிட்டத்தட்ட இந்தியா மத்திய அரசு சார்பாக போட்ட எக்ஸைஸ் டியூட்டி என்பது மிகப்பெரிய சோர்ஸ் ஆஃப் ரெவென்யூ. அதை விட்டு கொடுத்து வந்ததுதான் இது. அது இப்போ உதாரணமாக நான் ஃபர்ஸ்ட் ஜாப்ல சேர்ந்தது, முக்கியமான ஜாப்ல செகண்ட் ஜாப்ல சேர்ந்தது ஒரு கேஸ்கெட் கம்பெனி. அன்னைக்கு டூ வீலருக்கு 28% டாக்ஸஸ் கஸ்டம்ஸ் எக்ஸைஸ் டியூட்டி இருந்தது, எக்ஸைஸ் டியூட்டி. அதுக்கு மேல மற்ற டாக்ஸ்கள்லாம் வரும். இதை தாண்டி அன்னைக்கு நாங்க இங்க இருந்து கேஸ்கெட் அனுப்பிச்சா உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பாம்பே இங்கெல்லாம் போனா அந்த ஊருக்குள்ள நுழையறதுக்கு நுழைவு வரி, என்ட்ரன்ஸ் டாக்ஸ், ஆக்ட்ராய் என்றெல்லாம் இருந்தது. இது போல வெவ்வேறு டாக்ஸை சேர்த்து குறைச்சதுதான் இது. ஆனா இப்படி குறைஞ்சா நாங்கெல்லாம் உற்பத்தி ஸ்டேட், அதாவது மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, ஹரியானா, தமிழ்நாடு போன்றவை, எங்களுக்கெல்லாம் பாதிப்பு வருமே அப்படின்னு சொல்ல அவர்களுக்கு முதல் 5 வருடம் வருடத்திற்கு 14% டாக்ஸ் உயரும். அப்படி உயரலைன்னா அந்த வித்தியாசத்தை மத்திய அரசு கொடுக்கணும் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதன்படியாக இம்ப்ளிமெண்ட் 2017 பண்ணாங்க. 2021 வரை அந்த மாதிரி காம்பன்சேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடுவுல கொரோனா வந்துச்சு, கடனை வாங்கி மத்திய அரசு கொடுத்தது. அதற்கு சின்ன செஸ்ஸை போட்டு அந்த கொடுத்த காம்பன்சேஷனை இப்பதான் வசூலிச்சு முடிச்சிருக்காங்க. இப்பொழுது மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? முன்னாடி சைபர் ஜீரோ டாக்ஸ், உணவுப் பொருள், அரிசி, அன்பிராண்டட் ஃபுட் ஐட்டம்ஸ் இதுக்கெல்லாம் 0%. அதுக்கப்புறம் அதிகமான கன்சம்ஷனுக்கு 5%. இதற்கு பிறகு ஃபுட் ஐட்டத்திலேயே உங்களுக்கு நீங்க இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுத்துக்கிட்டா 12%, மாஸ் கன்சம்ஷன் ஐட்டத்துக்கு 18%, அதன் பிறகு லக்ஸரி ஐட்டத்துக்கு 28%. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுட் ஐட்டத்துல அந்த 12%ல இருந்ததையும் 5%ல சேர்த்திருக்காங்க. 18ல இருந்ததை சிலதுல 5க்கு கொண்டு வந்திருக்காங்க. 12ல இருந்ததுலயும் 5லயும் இருந்தது சிலது 0 கொண்டு வந்திருக்காங்க. 28ல இருந்தது எல்லாத்தையுமே 18க்கு கொண்டு வந்துட்டு அதுல மிக முக்கியமாக நமக்கு உடலை பாதிக்கும் விஷயங்கள், சிகரெட்டு, மது, இது போன்ற விஷயங்களுக்கு சின் டாக்ஸ் என 40%ல போட்டிருக்காங்க. ஐயா காங்கிரஸ் கட்சியுடைய கேரளாவுடைய காங்கிரஸ் விங்கு ஒரு ட்வீட் போடுறாங்க. பி ஃபார் பீகார் என்பார்கள், இன்னொன்னு பி ஃபார் பீடிஸ் என்பார்கள். பீகார் தேர்தல் வந்து விட்டதால் அது முக்கியமாகிறது. அது போல பீடிஸ் வந்து பாவம் கிடையாது. ஏன்னா அது சின்டாக்ஸ் 28% அதிகபட்சத்துல முன்னாடி இருந்ததை இப்பொழுது சிகரெட்டுக்கு 40% ஆக்கின மாதிரி பீடிக்கு ஆக்கல அப்படின்னு சொல்லிட்டு பீகாரும் பீடிஸும் பாவப்பட்ட லிஸ்ட்ல இருந்து போயிடுச்சு அப்படின்னு போட்டாங்க. அதாவது பீகார்ல தேர்தல் வர்ற நேரம்
நீங்க சொல்ற மாதிரி தொடர்ந்து காங்கிரஸே இப்ப வந்து பீகார் மக்களை வந்து இழிவு செஞ்சிருக்காங்க. இத கோவப்பட்டு அவங்க வந்து எதுல காமிப்பாங்கன்னா தேர்தல் தான் காமிப்பாங்க. பட் அதை ஏத்துக்காம இந்த தவறுகள்லாம் செய்யாம உடனே ஓட்டு இங்க வந்து பெரிய ஒரு வாக்காளர் முறைகேடு நடக்குது அப்படின்னு காங்கிரஸ் திசை திருப்புதோ?
இல்ல, முதல்ல நம்ம இதை முடிச்சிடுறோம், அடுத்தது ஓட்சோரி தனியாவே வருவோம். பீகாரை பாவப்பட்ட ஊராக, பீகார் மாத்திரம் இல்ல, பீகார் பக்கத்துல பீகாருக்கு என்னங்க ஸ்பெல்லிங், பீமாருன்னு ஹிந்தியில சொன்னால் உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம், யூல ஆர் ராஜஸ்தான், இந்த மாதிரி பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இது எல்லாவற்றும் இந்தியாவில் வளர்ச்சி குறைவான மாவட்டங்கள். அவை வியாதியஸ்தர்கள் என்ற அர்த்தத்தில் பீமாரு நேஷன்ஸ்னு வச்சிருந்தது காங்கிரஸ். அங்க காங்கிரஸ் ஆட்சி 90களுக்கு பிறகு போய் பிஜேபி ஆட்சி வர இப்பொழுது அவை வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டோடு மிக வேகமாக ஜிஎஸ்டி குரோத்ல இரண்டாவது இடத்தை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப நீங்க அதை பீமாருவாக வச்சிருந்தீங்க, அந்த காட்டாட்சி நடத்திய லாலு பிரசாத் யாதவோட வச்சிருக்கீங்க. இப்ப பீகாரா இருக்கிற முதலமைச்சர் யாரு? திரு நிதிஷ்குமார் அவர்கள். நிதிஷ்குமார் ஜனதா கட்சியில இருந்து நெருக்கடி நிலை இந்திரா காந்தி அறிவித்த பொழுது திரு லாலு பிரசாத் யாதவோடு சேர்ந்து இருந்தவர். ஆனால் அவருடைய காட்சாட்சி தாங்காமல் பிஜேபியோட கூட்டு சேர்ந்து சமதா கட்சியாக வந்து முதலமைச்சராக 2002 பதவியேற்றார். கடந்த 22 வருஷமா அவர்தான். நடுவுல 2 தடவை இங்க இருந்து அங்க கூட்டணி போய் திரும்பி வந்தாலும் பீகார் மக்கள் லாலு பிரசாத் யாதவை ஏற்பதில்லை. ஆனால் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் இங்க யூபியில ஒரு ஃபார்முலா, அங்கே யாதவ் ஜாதியை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 15ல இருந்து 20%, முஸ்லிம்கள் 15ல இருந்து 18. ஸோ முஸ்லிம் யாதவ் காம்பினேஷன் சேர்த்தா 35%. 3 அல்லது 4 முனை போட்டி, பிஜேபி ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், இந்த கூட்டணி இருந்தால் 35% வந்துட்டா 3ஆல வந்தா கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நடுவுல ஒரு முறை முலாயம் சிங் யாதவ் ஜெயிச்சார், பிறகு அகிலேஷ் யாதவ் ஜெயிச்சார், இங்க லாலு பிரசாத் யாதவ் ஜெயிச்சார். ஆனால் அவர்களை எல்லாம் தோற்கடித்து நிதிஷ்குமார் வந்த பிறகு அவர்தான் வெற்றி பெறுகிறார். இப்படி இருக்கிறப்ப இந்த காங்கிரஸ் கட்சி ஃபுட் ஆன் மவுத்துன்னு சொன்னா, இதற்கு முன்னால் தமிழகத்தை சேர்ந்த நமது திமுகவின் உயர்ஜாதி பண்ணையாரிய அரசியலின் இளவரசரான திரு உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பேசிய பொழுது மத்திய பிரதேசத்தில் இந்தி கூட்டணியுடைய எல்லா தலைவர்கள் கூட்டத்தை மத்திய பிரதேசத்துல கூடணும், அங்கே கூட்டம் வைக்க வேண்டாம், திமுக காரர்கள் இங்கே வரக்கூடாது என்று காங்கிரசின் கமல்நாத் சொன்னார். இன்றைக்கும் நீங்கள் அவரை சந்தித்தால் நாங்கள் தோத்ததற்கு காரணம் திரு உதயநிதி பேசியதுதான் என்று தெளிவாக காட்டியுள்ளார். சோ போன முறை திரு உதயநிதி என்றால் இந்த முறை அது கேரளா காங்கிரஸாக இருக்க போகிறது. இப்ப நீங்க கேட்டீங்க, கேரளா காங்கிரஸே கூட 2000 கேரளால இது 1950 முதல் இன்று வரை தேர்தலில் ஒரு கட்சி கூட இரண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சது இல்லை. ஆனால் 2017 அதே மாதிரி காங்கிரசிடம் இருந்து இது சிபிஎம் ஜெயிக்கிறது. சிபிஎம்ல அச்சுதானந்தன் வருவார் என்று சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி இப்ப இருக்கிற பினராயி விஜயன் வந்தார். ஆனால் 2022 தேர்தல் வந்த பொழுது அந்த முறை ஜெயிக்க வேண்டியது காங்கிரஸ். ஆனால் 2019 மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் சபரிமலை தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பொழுது அதை நிறைவேற்றி காட்டுகிறேன் என்ற வெறியில் இரண்டு கம்யூனிச ரவுடி பெண்களை தன்னுடைய இருமுடியில் நான் நாப்கின் எடுத்து சென்றேன் என்றவளை போலீஸ் பாதுகாப்போடு கொண்டு போக பார்த்தார். இன்னொருவர் மகள் இது லவ் ஜிஹாதில் சிக்கிக் கொண்டார் என்ற போட்ட வீடியோவையும் பார்த்திருப்பீங்க. ஐ மீன் சுவாமி ஐயப்பன் அவர்களை தண்டித்தாலும் அங்கே வெற்றி பெற வேண்டிய காங்கிரஸ் தோற்றது. இது மாதிரி பேசினதுனால திருப்பி வந்தது. இப்பொழுது மீண்டும் தேர்தல் வரும் நேரத்தில் இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப நம்ம ஓட்சோருக்குள்ள வந்துருவாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சி அல்லது பிஜேபி எந்த கட்சி வேணும்
இல்ல, இந்த ஓட்டோர்ல கூடுதலா ஒரு கேள்வி, அதான் இறுதியான கேள்வியாவே நான் வச்சுக்கிறேன் அந்த காணொலியில. ஓட்டோர் மீண்டும் பெரிய ஆதாரத்தோட வருது அப்படின்னு சொல்லிட்டு அண்மையில் நடந்த வைஸ் பிரசிடென்ட் அந்த தேர்தல் அப்ப கூட பத்திரிகை கேட்கப்ப இன்னும் பயங்கரமான ஆதாரத்தோட வரப்போறேன் பாருங்க அப்படிங்கிறாரு. இதுல இன்னொன்னு, இந்த ஓட்டோருங்கிறது பிபி எலெக்ஷன் துணை ஜனாதிபதி தேர்தலில் நடந்திருக்கு. காங்கிரஸ்ல சேர்ந்த குறிப்பா எதிர்கட்சிகள் ஆட்கள் கூட என்டிகேக்கு பாஜக வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துதா அது ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார்? மீன் வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், எம்பி எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், நானும் நீங்களும் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம். இதுல கட்சி கட்டுப்பாடுங்கிறது வருமா அப்படின்னு கேட்டால் இதற்கு மிக கரெக்டான பதிலை சொல்லணும்னு சொன்னால் திரு இந்திரா காந்தி, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸாக இருந்த கட்சியை குட்டிச்செவிர் செய்து இந்திரா காங்கிரஸாக மாற்றியவர் இந்திரா காந்தி. 1969ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் பிரசிடென்ட் வேட்பாளராக நீலம் சஞ்சீவ ரெட்டி அறிவிக்கப்பட்டார். ஆனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தெலுங்கரான திரு வி.வி. கிரி என்பவர் சுயேட்சை வேட்பாளராக இது தாக்கல் செய்தார். அப்பொழுது இந்திரா காந்தி தன்னுடைய கட்சிக்காரர்களை நீங்கள் மனசாட்சிப்படி ஓட்டு போடலாம் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சியின் நீலம் சஞ்சீவ ரெட்டி தோற்கடிக்கப்பட்டு இந்திரா காந்தியால் சுயேட்சையாக நிற்க வைக்கப்பட்ட திரு வி.வி. கிரி ஜெயிச்சார். அப்படி விஷயம் நடந்திருக்கு. ஆனால் ராஜ்யசபா தேர்தலில் மட்டும் அந்த கட்சியுடைய கொறடாவிடம் காட்டிட்டு தான் உங்க பூத் ஸ்லிப்பை கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி நடந்த தேர்தலில்கள் கூட மாற்றுகள் நடந்திருக்கு. அதாவது ஆயாராம் கயாராம் எலெக்ஷன் அப்படிம்பாங்க ஹரியானால. தேவிலால், பன்சிலால், பஜன்லால்னு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் போய் கூட்டணிகளை மாற்றி ஆட்சிகள் அமைப்பாங்க. அந்த ஹரியானால ஒரு முறை சுயேட்சையாக நின்று திரு இவர், அதற்கு பேர் என்ன சொல்றது, ஜி டிவியின் தலைவர் சுபாஷ் சந்திரா எம்பி ஆனார். அதே மாதிரி இந்த முறை இவர் அபிஷேக் மனு சிங்வியை தோற்கடித்து நியூஸ் எக்ஸ் உடைய ஓனர் கார்த்திகேயன் சர்மா ஜெயிச்சிருக்கார். 2017 திரு குஜராத்ல நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஓட்டு ஸ்லிப்பை காமிச்சு நாங்க அவருக்கு ஓட்டு போடலன்னு சொல்லி 50 சீட் இருந்த காங்கிரஸுக்கு 44 ஓட்டு தான் வந்தது. கஷ்டப்பட்டு அப்பொழுது வென்றது அகமது பட்டேல், திரு சோனியாவுடைய வலதுகரம். சோ ராஜ்யசபா தேர்தல்களிலேயே இப்படி நடக்கிறது என்றால் சுயேட்சையாக ஓட்டு போடலாம் எனப்படும். இதுல இன்னொன்னு, தமிழ்நாட்டை சேர்ந்த மாணிக் தாக்கூரோ அல்லது யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கார், எப்படி வந்து தெலுங்கு பேசும் ஒருவரை ஜெகன்மோகன் ரெட்டியும் இவர்களும் தோற்கடித்தார்கள் அப்படின்னு ஓட்டு போடாமல் என்று கேட்கிறாங்க. ஏன் சார், உங்களுக்கு இங்க தமிழர் ஒருவரை கொண்டு வந்திருக்காங்க திரு CP Radhakrishnan அவர்களை, அது தமிழர்னு தெரியலையா, இது தெலுங்கு தேசமும் இது இவரும் யாருக்கு போடணும்னு இவங்க சொல்றாங்க. திரு CPR அவர்கள் தமிழராக தெரியாமல் RSS காரர் அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சீங்கன்னா 1999 தேர்தலில் திமுக பிஜேபி கூட்டணி சார்பாக கோயம்புத்தூரில் கருணாநிதி வெற்றியால் வெற்றி பெற செய்யப்பட்டவர் CPR. அவர் யாரை தோக்கடிச்சாங்கன்னு சொன்னால் கம்யூனிஸ்டை சேர்ந்த நல்ல கண்ணுவர். இப்ப நல்ல கண்ணு தமிழரா CPR தமிழரா? கருணாநிதிக்கு சரியான தமிழர் CPR என்று தெரிந்தது. சார், கிறிஸ்டியன் முஸ்லிம் ஓட்டு வாங்கறதுக்காக சிபிஆருக்கு ஓட்டு பாட மாட்டேன் என்று தமிழருக்கு துரோகம் செய்வதை திமுக தொடர்ச்சியாக இது மூன்றாவது முறை. முன்னால் ஒரு முறை திரு கருப்பையா மூப்பனார் அவர்களுக்கு பிரதமர் வாய்ப்பு 96இல் வந்த பொழுது அதை கெடுத்தது கருணாநிதி. இதை ப. சிதம்பரமே பதிவு செய்துள்ளார். துக்ளக்கில் சோ தெளிவாக இதை பற்றி எழுதியுள்ளார். இதற்கு பிறகு திரு அப்துல் கலாம் அவர்கள் வாய்ப்பு இருந்தது இரண்டாவது முறை பிரதமராக இருந்த பொழுது, அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதி ஆக்கியது வாஜ்பாய் அவர்களுடைய பாஜக. அவருடைய பதவி முடிந்த காலம் அந்த நேரத்துல மத்தியில் இவருடைய ஆட்சி துவங்கிவிட்டது, மன்மோகன் சிங். அப்ப இந்தியாவிலேயே ஒரே ஒரு ஜனாதிபதி தான் இரண்டாவது முறை வந்துள்ளார், திரு ராஜேந்திர பிரசாத். இவரை கொண்டு வர வேண்டும் என நான் மிகப்பெரிய கேம்பெயினில் அன்றைக்கு பிளாக் மற்றும் பல்வேறு விதமாக ஆரம்பித்தேன். அது ஒரு குரலாக தமிழகத்தில் எழுந்த பொழுது அதை அடக்குவதற்கு கருணாநிதி அவர்கள் கலாம் என்றால் கலகம் என்று சொல்லி அவரை அடக்கினார். எனக்கு அனைவரும் வாய்ப்பு சேர்ந்து வாய்ப்பு கொடுக்காட்டால் வரவில்லை என்று ஒதுங்கினார். சோ இரண்டு முறை தமிழர்களுக்கு பச்சை துரோகம் செய்தது திமுகவும் கருணாநிதியும். மூன்றாவது முறை திரு ஸ்டாலின் செய்கிறார். அதனால இப்பொழுது இத வந்து இவங்களை உங்க கட்சி எம்பிக்களை உங்களால காப்பாற்ற முடியலன்னா, இதுல கனிமொழியே மாற்றி ஓட்டு போட்டார்லாம் ரூமர்கள் போகிறது. திமுகவை சேர்ந்த பலர் போட்டிருக்கலாம். இதை விட இன்னொரு வருத்தம், மாற்றி போட்டது கூட அவருடைய மனசாட்சிப்படி போட்டான்னு சொல்லலாம். ஆனா 15 எம்பிக்களுடைய ஓட்டுக்கள் செல்லாத ஓட்டாக மாறி இருக்கிறது. அப்படின்னா ஒரு எம்பிங்கிறது 20ல இருந்து 30 லட்சம் மக்களுக்கு பிரதிநிதி. அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடணும், எந்த பேனால எங்க டிக் அடிக்கணும், 1 2ன்னு இருக்குது. அதுல 1 திரு இவர் பி சுதர்ஷன் ரெட்டி, 2 திரு சி பி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு இருக்கிறதுல டிக் அடிக்கிறதுல தப்பா இருக்கு, கையெழுத்து போடுறதுல தப்பா இருக்குன்னா இந்த கொடுமையை என்ன சொல்றது? இல்ல அவங்க கட்சியை மீறி சிபிஆருக்கு போக வேண்டாம்னு இது செல்லா ஓட்டு ஆக்குனா கூட இதுவும் கேவலமே. எனவே இந்திய மக்களுக்கு இந்தி கூட்டணி தன்னுடைய முகத்தில் தானே சேற்றை அள்ளி கொண்டிருக்கிறது. தன்னால் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக தன்னுடைய வேட்பாளருக்கு போட முடியல. இன்னொன்னு, அந்த திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள், அவர் முன்னாள் நீதிபதி, அவர் அரசியல்வாதியாக நீ இறங்கிய உடனே அவரை விமர்சனம் செய்யறதுக்கு திரு அமித்ஷா இவர் சல்வாஜுதும் என்ற மாவோயிஸ்ட் எதிர்ப்பு இயக்கத்தை அடக்கினார் அப்படி என்று கூறியதை வைத்து அரசியல் செய்ய பார்த்தார்கள். சல்வாஜுதும் என்பதை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சியின் திரு மகேந்திர கர்மா. அவர் பழங்குடி மக்களை மாவோயிச நக்சல்கள் அவ்வப்போது மிரட்டி பணம் பிடுங்கி அந்த ஊர்கள் டெவலப் ஆகாம இருக்குன்னப்போ அந்த எஸ்டி பழங்குடி மக்களுக்கு சிறு ஆயுதம் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தது சட்டவிரோதம் என்ற தீர்ப்பு வந்தது. நான் தீர்ப்பை விமர்சிக்கல. ஆனால் இந்த தீர்ப்புக்கு பிறகாக அவர்களுடைய பலம் பெருக மாவோயிஸ்டுகள் ஒரு எலெக்ஷன் ரேலியின் முடிந்து விட்டு மகேந்திர கர்மா வரும் பொழுது அவரோடு 18 பேரை கொன்றார்கள். பெண் மாவோயிஸ்டுகள் அந்த மகேந்திர காங்கிரஸ் தலைவர் மகேந்திர கர்மா மீது 18 முறை கத்தியால் குத்தி இருந்தார்கள். சோ அந்த தீர்ப்பு தான் பாதிச்சுது. சரி, இந்த தீர்ப்பில் மாவோயிஸ்டுக்கு எதிராக இவர் கொடுத்தார்னு சொன்னால், போபால் விஷவாயு கேஸில் பாதிக்கப்பட்ட கேஸ்ல அந்த கம்பெனி, அமெரிக்க கம்பெனி இன்னும் ஜாஸ்தியாக நஷ்ட ஈடு கொடுக்கணும் என்ற வழக்கில் அதை திருப்பி எடுக்கலாம்னு அதை எதிர்த்து தீர்ப்பு கொடுத்தது இவர் தான். அந்த வழக்கில் இவர் கார்பரேட் ஆதரவாளராக செயல்பட்டார்னு சொல்லலாம். இதையெல்லாம் தாண்டி 2012 வாக்குல மிகப்பெரிய அளவில் இடதுசாரி பொருளாதார நிபுணர்கள் பத்திரிகைகளில் இந்தியாவிலிருந்து பல ஆயிரம் பல லட்சம் கோடிகள் வெளிநாட்டில் கருப்பு பண முதலீடுகள் இருக்கிறது என்று திருப்பி திருப்பி எழுத அதை வைத்து யாரோ ஒருவர், எனக்கு தெரிஞ்சு நினைவு சரின்னா ராம்ஜெத் மலானி வழக்கு போட அந்த வழக்கில் இவர் தீர்ப்பு கொடுத்தது ஒரு SIT போட்டு மீட்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுத்துக்களை வச்சுதான் திரு நமது பிரதமர் அவர்கள் எவ்வளவு பணம் வெளியில இருக்குன்னு இந்த இடதுசாரி பொருள் அறிஞர்கள் சொல்றாங்கன்னா அதை மீட்டால் நமது ஒவ்வொருத்தர் பேர்ல 15 லட்சம் போடும் அளவிற்கு என்கிறார்கள் என்றார். ஆனால் அதை வச்சுட்டு விவசாய, ஆனால் இதே சுதர்ஷன் ரெட்டி ஓய்வு பெற்ற உடனேயே 65 வயசுல ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஓய்வு பெறுகிறார். அவரை கோவாவுடைய லோக் ஆயுக்தாவாக போட்டார்கள். எதிர்கட்சி ஆளுங்கட்சி யாரையும் விசாரிக்கும் அறிவு அரசியல்வாதிகள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் அந்த பதவிக்கு போட்டாங்க. கேரளாவில் மிக அதிக அளவில் இரும்பு தாது இருக்கிறது, அதை கோவாவில் அதில் மிகப்பெரிய ஊழல்கள் நடந்திருக்குன்னு விசாரணை அவர் எடுத்த பொழுது அதை தடுப்பதற்காக இவர் மனோகர் பரிக்கருக்கு வேண்டியவர், இவர் காங்கிரசுக்கு எதிராக வாக்களித்தவர் என்று விமர்சனம் செய்ய அவர் பதவியேற்று சில மாதங்களில் ராஜினாமா பண்ணிட்டு போனார். இன்னைக்கு 65 வயசுல அவருடைய வாய்ப்பை கெடுத்தவர்கள் 79 வயசுல பொலிட்டிக்கலாக அவரை ஒரு பலியாடாக பயன்படுத்தி தோற்பார் என்ற சீட்லயே கொண்டு வந்து நிக்க வச்சு தோக்கடிச்சிருக்கீங்க. இது அவருக்கு நீங்கள் செய்துள்ள துரோகம். ஓட் சோர் என்றால் அதை பத்தி தனியாவே ஒரு காணொலி போட்டு ஆகணும். ஏன்னா நேபாளில் நடந்த மாதிரி ஒன்றை இந்தியாவில் செய்ய தூண்டுவதற்காகத்தான் ஓட்சோர் விஷயத்தை திரு ராகுல் காந்தி பேசுகிறார். அதை தனியாக ரெக்கார்ட் செய்ய கார்த்திக்.